அனைவருக்கும் வணக்கம். மன அமைதிக்கு என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக யோசிக்கக்கூடாது. அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவை இல்லாமல் யோசிக்கக்கூடாது. எதையும் மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. மனப்பூர்வமாக நம்மை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை பற்றி சிந்தித்து குழம்பக்கூடாது. மற்றவர்கள் இப்படிதான் என்று எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டும். உள்நிலையில் அமைதியாக இருக்க வேண்டும். சும்மா இருக்கும் பொழுது மூச்சுக்காற்றை கவனிக்க வேண்டும். மனம் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும். நம்மை பற்றி நாம் எப்பொழுதும் நல்ல விதமாக நினைத்து கொள்ள வேண்டும். கடவுள் நமக்குள் இருக்கிறார் என நம்ப வேண்டும். நாம் வாழும் வாழ்க்கை சிறந்தது என நமக்குள் சொல்ல வேண்டும். நம்மை மீறி எதுவும் நடக்காது என நமக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற உண்மையை உணர வேண்டும். எல்லாவற்றையும் சமமாக பார்க்க பழகிக்கொள்ள வேண்டும். அனைத்தும் சரியாக நடக்கிறது என நம்ப வேண்டும். இதை செய்தால் மன அமைதி கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.